நாய் ஊளையிடுவதை பற்றி முன்னோர்களின் நம்பிக்கைகள் வெறும் கற்பனை இல்லை. அதில் கலாச்சாரம், ஆன்மீகம், இயற்கை அழிவு, ஆன்மீக உணர்வுகளை எல்லாம் கலந்திருக்கின்றன. அதை பற்றி நாம் காண்போம். நாய் ஊளையிடுவது முன்னோர்களின் நம்பிக்கைகள் மற்றும் ஆன்மீக விளக்கம். முதலாவதாக மரணத்தின் அறிகுறி. நாய்கள் குறிப்பாக இரவு நேரங்களில் ஊளையிடும்போது முன்னோர்கள் நம்பியது ஏதாவது ஒரு உயிரிழப்பு நெருங்கி வந்திருக்கிறது, இது யமதூதர்கள் அருகில் இருப்பதை குறிக்கிறது என்ற நம்பிக்கை உள்ளது. சிலர் சொல்லுவார்கள், நாய் தலை மேலாக முகம் வைத்து ஊளையிட்டால் அது யாரோ இறப்பதற்கான அறிகுறி என்று நம்பினார்கள். இரண்டாவதாக பேய் ஆவி பாசாங்கு. நாய்கள் அல்ட்ராசவுண்ட் மாதிரியான மனுஷ கண்களால் தெரியாத அதிர்வுகளை உணர முடியும். இதையெல்லாம் முன்னோர்கள் பேய் அல்லது ஆவி வந்திருக்கும் என நம்பினார்கள். நாய் ஒரு இடத்திலேயே பார்த்து எதையுமே பார்க்காமலே ஊளையிட்டு கொண்டிருந்தால் அது ஆவி சுழலும் இடம் என்று கருதப்பட்டது. மூன்றாவதாக தெய்வீக வருகை. சில சமயங்களில் நாய்கள் ஊளையிடுவது தெய்வத்தின் வருகையை குறிக்கிறது என நம்பினார்கள். பெரியவர்கள், சித்தர்கள், ஞானிகள் வருகையிலும் நாய் பதட்டமாக ஊளையிடும் என்பதற்கு நம்பிக்கைகள் உண்டு. இதில் நாய்களின் ஊளையிடல் ஒரு அருள் சின்னம் ஆகும். நான்காவதாக யமதூதர்கள் உணர்வு. நாய்கள் யமனுடைய தூதர்களை உணரும் திறன் கொண்டது என நம்பினார்கள். ஒரு வீட்டு வாசலில் நாய் ஊளையிட்டால் யாராவது வயதாகினவர்கள் ஆபத்து வரக்கூடும் என மக்கள் எச்சரிக்கையாக இருக்கின்றனர். ஐந்தாவதாக வழிபாட்டு மரபில் நாய்கள். நாய்கள் சில சமயங்களில் உச்சிதமான ஆலயங்களுக்கு பாதுகாவலராக இருக்கிறது. உதாரணமாக காளியம்மன், காலபைரவன் மற்றும் கருப்பசாமி உடன் நாய்கள் இருப்பது வழக்கமாகும். அந்த நாய்கள் கடவுள்களின் சேவகராக கருதப்படுகிறது. அவை ஊளையிடும்போது தெய்வீக பணி நடைபெறுகிறது என்று நம்பலாம். அறிவியல் பார்வையில் நாய்கள் மனிதர்களுக்கு தெரியாத ultrasound, earth vibration, magnetic changes போன்றவை உணர முடியும். சில சமயம் பூமி அதிர்வு, சுற்றுச்சூழல் மாற்றம், பிற விலங்குகளின் அசைவுகளின் போன்றவை கூட நாய் ஊளையிடும். நாய் ஊளையிட்டால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாய்கள் ஊளையிடலை முன்னோர்கள் வெறும் பயம் கொண்டதாக அல்லாமல் ஒரு எச்சரிக்கை, தெய்வீக குரல், பாதுகாப்பு அறிவிப்பு என பார்த்தார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். இதற்போல வீடியோக்களை காண நம் சேனலின் பக்கத்தை Subscribe செய்யுங்கள்.